Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து துவரம் பருப்பில் வந்து வடை பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து டக்குன்னு பண்ணலாம். ஒரு சில குழந்தைங்க வந்து சாம்பார் வச்சா சாப்பிட மாட்டாங்க, பருப்பு குழம்பு வச்சா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுங்க. துவரம் பருப்பில் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து குழந்தைங்க வந்து ஈவினிங் வந்து வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி பருப்பு எப்பயுமே வீட்டில் வந்து சாம்பார் வைக்க பருப்பு வைக்க நம்ம பருப்பு வச்சுருப்போம். அதனால வந்து இன்றைக்கி துவரம் பருப்பில் வந்து டக்குன்னு எப்படி ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும் துவரம் பருப்பு. 2 மணி நேரம் அப்படி உங்களுக்கு ஊறல அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இப்போ நீங்கள் ஈவினிங் பண்ணுறீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சோன்னா ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி துவரம் பருப்பில் வடை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா வந்து ஒரு நான் 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சேன். அப்போ தான் பாருங்கள் நல்லா ஊறி நல்லா இதாகிருக்கு பாருங்கள். இது மாதிரி நான் 4 மணி நேரம் ஊற வச்ச மாதிரி நீங்களும் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வடைக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு சேர்த்து ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வடை வந்து டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு வரமிளகாய் இதெல்லாம் சேர்க்காம டக்குன்னு எப்படி பண்ணுறதுன்னு தான் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் பருப்பு இருக்கலாம், அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பெரிய பெரிய வெங்காயம் வந்து நான் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடையே வந்து என்ன சேர்த்துக்கலாம்னா வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு ஒரு 4 வடை போட்டதுக்கப்புறம் திரும்ப பிசைஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போது அதுலேயே வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து நான் ஒரு சின்ன ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சில வீட்டில் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலவங்க வந்து கொஞ்சம் தூக்கலாக சாப்பிடுவாங்க. பார்த்து சேர்த்துக்கோங்க உப்பு எவ்வளோ வேணும்னு. இப்போது உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விடலாம். வெங்காயம், பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் வந்து நான் குழந்தைங்களுக்கு ஒரு 4 வடை போட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன்னு சொன்னேன். இப்போது நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம், உப்பு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாத்திரம் வச்சிடலாம். வடை சுடுறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து வடை சுடுற அளவுக்கு ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து. பருப்பு அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும், நான் சொல்ல மறந்துட்டேன். பருப்பு அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். வடை வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க.
மீடியம் சைஸாக தட்டுங்க, ரொம்ப தடியாகவும் வேண்டாம், ரொம்ப சன்னமாகவும் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, வடையை போட்டுடலாம். இப்போ வந்து பசங்களுக்கு வந்து ஒரு 4 வடை போட்டேன். பச்சை மிளகா சொன்னேன்ல, பச்சை மிளகா வந்து மீதி இருக்க மாவில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பக்கம் திருப்பி விடலாம். பாருங்கள், வடை அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், நான் வடையில் எதுவுமே மிக்ஸ் பண்ணல. பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா அது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், வடை அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, பெருசாக வச்சிடாதீங்க, கருத்து தான் போயிடும் வடை, உள்ளே வேகாது. இப்போது வடை பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துடுச்சு. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போது பச்சை மிளகாய் சேர்த்து இப்போது அடுத்த செட்டு வடையை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்தோம்ல, அந்த வடையை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 4 போட்டு குழந்தைங்களுக்கு போட்டு எடுத்துட்டேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்தோம்ல, அதை போட்டுக்கலாம். இந்த வடை பார்த்தீங்கன்னா நல்லா உடையவே இல்லை பாருங்கள். வெறும் துவரம்பருப்பு மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். அதை ஊற வச்சுட்டு அதை அரைச்சிருக்கேன் மிக்சியில். வெங்காயம், பச்சை மிளகாய் இது மட்டும் தான் சேர்த்து பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை. பாருங்கள், சூப்பராக நம்ம ஈஸியாக டக்குன்னு முடிச்சிடலாம் இந்த வடை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுத்த செட்டு வடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம் அதை. பாருங்கள், அது பருப்பு வடை மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட துவரம்பருப்பு வடை வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோ சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குது பாருங்கள். பிச்சாலும் அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு வடை. துவரம் பருப்புங்கிறது நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். சாம்பார் பருப்பு வைக்கிறதுக்கெலாம். இந்த வடையை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.